Hi friends, Gaami Telugu படத்தோட செகண்ட் பார்ட் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கலனா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கடைசியில என்ன நடந்திருந்ததுன்னா, நம்ம ஹீரோ ஜான்வியை தண்ணிக்குள்ள இருந்து காப்பாத்துவாரு. அடுத்து இன்னொரு பக்கம் ஜெயில வந்து சோட்டுவும் சீசரும் கூலிங் டவர் பக்கத்துல நோண்டிட்டு வந்துட்டே இருந்திருப்பாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் தேவதாசி வில்லேஜ்ல துர்கா இறந்துருப்பாங்க. பவானியோட பாட்டி அவளை துரத்தி விட்டுருப்பாங்க, அவளுமே தப்பிச்சிருப்பா. இதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல நடந்தது. சரி ஓகே வாங்க, மிச்சம் என்ன நடந்ததுங்கிறத செகண்ட் பார்ட்ல பார்க்கலாம். நம்ம ஹீரோ ஜான்வியை காப்பாத்துனதுக்கு அப்புறம் ஃபுல்லா நெருப்பு மூட்டி அங்க குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. அப்பதான் ஜான்வி சொல்றாங்க, நான் இதுக்காக தான் வந்தேன்னு சொல்லிட்டு. அவங்க ஒரு நோட்ல வரைஞ்சு வச்சிருக்காங்க, அதை நம்ம ஹீரோட்டு கொடுக்குறாங்க. அதுல ஒரு காளான் ஒண்ணு இருக்கு. இது நம்ம ஹீரோ சாப்பிட வேண்டிய காளான் கிடையாது, இதுவுமே ஒரு காளான் தான். பட் ஆனா இதுவுமே 36 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் முளைக்கும். ஹீரோவும் இது எதுக்கு உங்களுக்கு தேவை, பணத்துக்காக தானு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு ஜான்வி சொல்றாங்க, இது பணத்துக்காகவோ இல்ல எனக்காகவோ இல்ல, ஹாஸ்பிட்டல்ல நிறைய விக்டிம்ஸ் இருக்காங்க, அவங்க நிறைய விஷயத்த இழந்திருக்காங்க, அவங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் நான் மறக்க வச்சுட்டேன்னா அவங்களோட லைஃப் ஜாலியா இருக்கும்ல, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்கல்ல, அதை முயற்சி பண்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். எனக்கு அந்த காளானோட ஒரு பீஸ் கிடைச்சா கூட போதும், அதை ரிசர்ச் பண்ணி அதுக்காக நான் மருந்து கண்டுபிடிப்பேன்னு சொல்றான். அப்புறம் நம்ம ஹீரோ அவங்கள பத்தி கேட்கறான். எனக்கு ஒரு பையன் மட்டும் தான் இருக்கான், ஹஸ்பண்ட் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாங்க, சோ அதனால டைவர்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்றான். அப்புறம் அந்த மலையை பார்த்து சொல்றாங்க, நான் தேடி வந்தது எனக்கு எதுக்கு தான் இருக்கு, பட் ஆனா என்னால அதை ரீச் பண்ண முடியலங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் சடனா மலையில இருந்து ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியுது, பைனாகுலர் வழியா பாக்குறாங்க. அப்பதான் ஹீரோயின் பார்த்துட்டு சொல்றாங்க, அது இன்னைக்கு தானா, இன்னைக்குதான் அந்த காளான் முளைச்சிருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ஹீரோவும் வந்து பாக்குறான், அவனால ஒன்னும் சொல்ல முடியல, எதுக்கு தான் இருக்கு, பட் இருந்தாலும் இடையில இவ்வளவு பெரிய பள்ளத்தாக்கு இருக்கு, அதை தாண்டி போக முடியலங்கிற மாதிரி யோசிக்கிறான். அப்புறம் அந்த பைனாகுலர் கையில பார்த்துட்டு ஏதோ ஒன்னு யோசிக்கிறான். ஹீரோயின் என்னன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நம்ம அங்க போறோம்னு சொல்றான். அப்புறம் இங்க பவானியை காட்டினா அந்த கொல்ல வழியா ஓடி வந்திருப்பாள்ல, அப்ப அந்த முதல்ல மாங்காய் திருந்ததுக்காக ஒரு தாத்தா அடிச்சிருப்பார்ல, அவர் புடிச்சிட்டாரு போல. அவனா அந்த ஊர் ஆட்கள் யாருக்குமே இல்லாம அவன் வீட்டுக்கு தனியா கூட்டு வந்திருக்கான். சாப்பாடு கொடுக்குறான், பட் ஆனா பவானி சாப்பிடல. அதுக்கு அந்த தாத்தா சொல்றாங்க, பின்னாடி போட்டோல பாரு, அதுதான் என்னோட ஒய்ஃபு, அவங்க தான் உனக்கு பிரசவம் பார்த்தாங்க, உன்னை பெத்து எடுத்ததுமே அவங்க தான், உங்க அம்மா ரொம்ப தைரியமா இருந்துதான் உன்னை பெத்து எடுத்தா, சோ அதனால நீயுமே ரொம்ப தைரியமா இருக்கணும்னு சொல்லிட்டு சாப்பாடு விட்டுறாங்க. அப்புறம் விடிய காலம் ஒரு 5 மணி இருக்கும் போல அந்த டைம்ல சைக்கிள்ல கூட்டு போறாங்க. அதை அந்த ஊர் நாட்டமா பாத்துறான். ஆளுங்கள்ட்ட எல்லாமே சொல்லி அவங்களை பிடிக்க சொல்றான். அந்த தாத்தாவும் சைக்கிள்ல வச்சுட்டு ஸ்பீடா தான் போறாங்க. பட் ஆனா பின்னாடி இல்லாம ஆளுங்க வந்துடுறாங்க. ஒருத்தன் வந்து பிடிக்கவுமே செஞ்சிடறான். டக்குன்னு ஒரு மட்டையை எடுத்துட்டு அவன் தலையிலே போடுறாங்க. அப்புறம் எப்படியோ ஊர்ல இருந்து தப்பிச்சு பஸ் ஏத்தி விட்டுறாங்க. என் பையன் டவுன்ல இருக்கான், அவன் வந்து ஒன்னு கூட்டுப்பான், அது வரைக்கும் நீ எங்க இறங்கிடாதுங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் இங்க ஜெயில காட்டினா சோட்டுவும் சீசர்ட்ட கேட்கறான், இங்க எதுக்காக இவ்வளவு பசங்களை கூட்டு வந்திருக்காங்க, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு சீசரும் சொல்றான், நான் இங்க அசிஸ்டண்டா வேலை பார்த்துட்டு இருந்தேன்னு சொன்னல, அப்பதான் இந்த பக்ஷியோட முழு உருவமே எனக்கு தெரிஞ்சுது. அவன் நிறைய வித்தியாசமான குணமுள்ள பசங்க எல்லாமே கொண்டு வருவான். அந்த பசங்க எல்லாருமே லபாட்டமி மூலமா கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதுன்னா அது பெரிய ஒரு சாதனையா இருக்கும். அதுக்காக தான் அந்த சைனீஸ் ஆளுமே வந்து ஃபண்ட் கொடுத்துட்டு இருக்கான். ஆனா பக்ஷியால அதை எதையுமே சரியா செய்ய முடியல, அதனாலதான் நிறைய பசங்க இறந்து போறாங்கன்னு சொல்றான். பேசிக்கிட்டே இருக்கிறப்போ அவங்க மேல ஏதோ ஒண்ணு உழுவுது. சடனா வெளில வந்துடுறாங்க. சீசரும் சிரிக்கிறா. என்னன்னு பாத்தீங்கன்னா அவன் கையில வேர் இருக்கு. வேர் இருந்தா அவங்க வந்து வெளில ரீச் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். நீ வெளில போனா எங்க போவன்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு சோட்டுவும் நான் எங்க போறதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்றான். அதுக்கு சீசரும் என் கூட வந்துரு, லைஃப் லாங் உன்னை நல்லா பாத்துக்கணும்னு சொல்றாரு. அப்புறம் இங்க திருப்பி ஹிமாலயாஸ்ல காட்டினா நம்ம ஹீரோ பண்ண ஐடியா ரொம்ப டேஞ்சரான ஒரு ஐடியா. ஒரு பூமராங் ஒண்ணு ரெடி பண்ணி இந்த மலையில இருந்து அந்த மலைக்கு தூக்கி போறாங்க. இடையில ஒரு கயிறு இருக்கு, அதை புடிச்சுக்கிட்டே போலாங்கிற மாதிரி தான் ஐடியா. ஜான்வி தான் முதல்ல அப்படியே புடிச்சுக்கிட்டே தொங்கிட்டு போறாங்க.
டக்குன்னு அவங்களோட ஷூ வந்து அந்த கயிறுல மாட்டிக்குது. ஹீரோவுமே கூப்பிடுறாங்க. ஹீரோவும் மெதுவா வந்துட்டு கத்தி வச்சு அந்த ஷூ ஒட்டி இருக்கிறத அறுத்து விடுறான். ரெண்டு பேர் தொங்கணும்னு கயிறு அறுத்துக்கிட்டு ஆப்போசிட் மலையில போய் இடிச்சிடுறாங்க. நல்ல வேளை அங்க ஒரு பள்ளமே இருக்கு. டக்குன்னு ஜான்வி கயிறை பிடிங்கன்னு சொல்றாங்க. ஹீரோவும் பிடிக்க ட்ரை பண்ணா டக்குன்னு விழுந்து சைடுக்கு போயிடுது. அவங்க விழுந்த இடம் வந்து குழியா தான் இருக்கு. அதனால மேல உள்ள பனியும் சறுக்கிட்டு வர பாக்குது. இப்ப அந்த கயிறு இருந்தாதான் அதை பிடிச்சிட்டு மேல போக முடியும். இல்லைன்னா அவங்க அந்த பனி விழுந்து அங்கேயே சாக வேண்டியதான். ஹீரோ வந்து ஒரு ரிஸ்கான ஒரு முடிவு எடுக்கிறான். அவர் ரெண்டு கால்லையுமே ரெண்டு கத்தியை கட்டிக்கிறான். கையில ஒரு கத்தியை கட்டிட்டு அப்படியே பனியில குத்தி குத்தி கயிறை பிடிக்க போறான். பட் ஆனா முடியல. இதுக்கப்புறம் குத்தி குத்தி போக முடியாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு இந்த கத்தி எல்லாமே விட்டுட்டு கயிறை போய் பிடிச்சிடறான். நல்ல வேளை கொஞ்சம் விட்டுருந்தா கீழே விழுந்திருப்பான். டக்குன்னு ஜான்வியுமே வந்து பிடிச்சிடறான். இவங்க கைத்தை பிடிச்சிக்கிட்டே அந்த மஷ்ரூம் இருக்கக்கூடிய குகைக்கு போயிடுறாங்க. பட் ஆனா அங்க இருக்கக்கூடிய மஷ்ரூம் எல்லாமே இறந்துருச்சு. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. ஹீரோவுக்கு அதை பார்த்தோன்னே ஒண்ணுமே முடியல, அப்படியே அமைதியாயிடுறான். ஜான்வி ஏற ட்ரை பண்ணிக்கிட்டே சொல்றாங்க, இந்த மஷ்ரூம் அதுவா இருக்காது வேற யாருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. டக்குன்னு அவங்களுக்கு வழுக்கி விட்டுடுது. ஹீரோ போய் பிடிச்சிடறான் அவங்க கைய. பட் ஆனா என்ன மேட்டர்னா டக்குன்னு ஹீரோ கையுமே ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிடுது. அவன் உடம்பு பூரா அப்படியே நீளமாவது. ரெண்டு பேருமே சேர்ந்து கீழே விழுந்துடுறாங்க. அப்புறம் இங்க கட் பண்ணி பவானியை காட்டினா பஸ்ஸும் வந்து கரெக்டா டவுன்ல நிக்குது. பவானி இறங்க போற டைம் அவ பெரியமா வந்து பாத்துடுறா. சண்டாளி சிரிக்கி திருப்பி அவளே ஊருக்கு கொண்டு போய் விட்டுடுறா. கட் பண்ணா அந்த ஊர் நாட்டாமையும் வந்து பேசுறான். நீ தேவதாசியான எல்லா நன்மையும் உனக்கு வந்து கிடைக்கும், யாருமே உன்னை திட்ட மாட்டாங்க, யாருக்குமே உன்னை ஸ்கூலுக்கு அனுப்ப சொல்ல மாட்டாங்க, நீ ரொம்பவே சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் மண்டையை கழுவிட்டு இருக்கான். அதுக்கு பவானியுமே ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருந்தோன்னே அவன் பொறுமையா எழுந்து போயிட்டு பெல்ட்டை வச்சு அடிக்க ஆரம்பிச்சிடறான். அந்த காப்பாத்தினார்ல ஒரு தாத்தா, அவரையுமே போட்டு அடி அடின்னு அடிச்சு கொலவே பண்ணிடுறாங்க. அப்புறம் மறுநாள் தேவதாசி மாதிரியான பூஜை எல்லாமே பண்ணி அவளுக்கு ஃபுல்லா சாரி எல்லாமே கட்டி ஒரு ரூம்க்கு அனுப்பி விட்டுறாங்க. அங்க ஒருத்தன் பவானியவே முறைச்சு பார்த்துட்டு இருக்கான். கட் பண்ணா ஒரு புத்தா குகையை ஒண்ணு காட்டுறாங்க. அங்கதான் நம்ம ஹீரோ படுக்க வச்சிருக்காங்க. அந்த டைம்ல டக்கு நம்ம ஹீரோவுமே முழிக்கிறான். ஜான்வி இல்லைன்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பாக்குறான். அங்க ஒரு புத்தர் இருக்காரு. அவரு சொல்றாங்க, இந்த மாதிரி உனக்குள்ள நோய் வந்து எங்க ஆளுங்க உன்னை தொட்டப்பதான் தெரிஞ்சது, நீ மூச்சே விட முடியாம இருந்த, ஆனா அந்த நோய் தான் உன்னை காப்பாத்துச்சுங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் அந்த பொண்ணை பத்தி சொல்லணும்னா நீ சொல்றது யாருன்னே தெரியல, மேபி அவ அந்த கிளையிலே சிக்கிட்டு இருக்கலாம்னு சொல்றாங்க. ஹீரோவுமே அவ எப்படி விழுந்தாங்கிறத நினைச்சு பாக்குறான். கட் பண்ணா அங்க தேவதாசி வில்லேஜ்ல காட்டுறாங்க. அங்க உள்ள ஒரு ஆள் இருந்தான்ல, அவன் குண்டு குண்டுன்னு வெளியே ஓடி வந்துடுறான். டாக்டர்ஸ் எல்லாமே போயிட்டு பவானியை செக் பண்றாங்க. செக் பண்ணிட்டு வந்து அங்க அந்த ஊர் நாட்டாமையோட பையன் இருக்கான், அவன்கிட்ட சொல்றாங்க. அவன்கிட்ட என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டுலாம் நமக்கு தெரியல. அந்த பையன் வந்து அவங்க அப்பாட்ட சொல்றான். அதையுமே நமக்கு காட்டல. ஆனா அதை கேட்டோன்னு அவன் ரொம்ப கோவப்படுறான். இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா நம்ம பரம்பரையோட மானமே போயிடும், அவளை போய் எரிச்சலான்னு சொல்லிட்டு டீசல் எடுத்துட்டு வர சொல்றான். அதுக்கு அந்த பையனை சொல்றான், அந்த டாக்டரே அவளை கூட்டு போறதா சொல்லியிருக்காரு, 20 லட்ச ரூபா உன்ட்ட தராரான்னு சொல்றான். அதை கேட்டோன்னு இந்த ஊர் நாட்டாமையும் சபலப்பட்டுட்டு சரி அவள்கிட்டே கொடுத்துடலாம், ஆனா அவ இதுக்கப்புறம் இந்த ஊருக்கு வரக்கூடாதுங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் கட் பண்ணா ட்ரெயின்ல கட்டுறாங்க. பவானி அப்படியே மயக்க நிலையில தான் இருக்கா. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல இந்த கேட்டோட சிம்பிள் போட்டிருக்கு. அதாவது இந்த ஜெயிலோட சிம்பிள். இங்கதான் கூட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். திருப்பி இங்க ஜெயில காட்டினா சோட்டும் நோண்டிக்கிட்டே அப்படியே வெளில வந்துடுறான். இந்த இடம் தான் சீசர் சொன்னோன்னா அங்க நோண்டுறான். நோண்டிக்கிட்டே வந்து தலையை வெளில காட்டுறான். பாத்தீங்கன்னா ஒரு ஆள் ஒருத்தன் நிக்கிறான். இவங்க இந்த கூலிங் ஃபேஸுக்கு பக்கத்துல தான் இருக்காங்க. பட் ஆனா அங்க ஒரு ஆள் இருந்தோன்னே இவங்க ரெண்டு பேருமே புடிச்சிட்டு போயிடுறான். சோட்டும் சீசரே பார்த்துட்டு இருக்கான். சீசர் அப்படியே மயக்க நிலையில இருக்கான். ஒரு ரெண்டு ஆள் வந்து அவனை அப்படியே தூக்கிட்டு போறாங்க. அப்புறம் சோட்டும் கூட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, இவ்வளவு நாள் ஷாக் வச்சது பாத்தீங்கன்னா கை காலில் தான். அப்ப தாரா சொல்றா அவளோட அசிஸ்டன்ட்ட, நான் உன்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலையான்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த அசிஸ்டன்ட் இது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஐடியான்னு சொல்றான். தாராவுமே நான் சொல்றதை செய்யுன்னு சொல்றா. அவன் வந்து அவனோட மெயின் பாயிண்ட்ல வச்சிடறான். ஷாக் வச்சு டெஸ்ட் பண்றாங்க. எதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பாய்ஸோட போட்டோலாம் வச்சிருக்காங்க. அப்புறம் லேடிஸோட போட்டோ சேஞ்ச் பண்ண சொல்லிட்டு அந்த இடத்துல ஷாக் வைக்கிறாங்க. திருப்பி திருப்பி பாய்ஸோட போட்டோ காட்டுறப்ப ஷாக் எடுத்துறாங்க, லேடிஸோட போட்டோ காட்டுறப்ப ஷாக் வைக்கிறாங்க. இதை மாத்தி மாத்தி பண்றாங்க. ஒரு டைம்ல தாராவும் போதும்னு சொல்றாங்க. பட் ஆனா அசிஸ்டண்டால அந்த ஷாக்கை நிறுத்தவே முடியல. எக்யூப்மெண்ட் ஏதோ ஃபெயிலியர் ஆயிட்டுன்னு சொல்றான். அவங்க ஃபுல்லா ட்ரை பண்றாங்க, பட் ஆனா முடியல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போயிட்டு மெயினை ஸ்டாப் பண்றாங்க. தாரா சோட்டோட ரிசல்ட் எடுத்துட்டு போயிட்டு பக்ஷிட்ட காட்டுறான். பக்ஷி அதை பார்த்தோன்னா மூஞ்சி ஒரு மாதிரி ஆகுது. நம்ம ஒரு ரிசல்ட் எதிர்பார்த்தோம், பட் ஆனா வேற ஒரு ரிசல்ட் வந்துட்டேன்னு சொல்றான். அப்பதான் அந்த சைனீஸ் ஆள் சொன்னது எல்லாமே ஞாபகம் வருது. ரிசல்ட் வந்து எது தப்பாயிடுச்சுன்னா உனக்கு இதுக்கப்புறம் ஃபண்டு கிடையாதுன்னு சொன்னதெல்லாம். பக்ஷியும் தாராட்ட சொல்றான், கடைசியா என்னோட ஒரு முடிவு தான் லெபாட்டமி பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவனோட அசிஸ்டன்ட் இதுக்கான விஷயத்தெல்லாம் ரெடி பண்ண சொல்றான். கட் பண்ணி அந்த புத்தாவோட இடத்துல காட்டினா ஹீரோ முழிக்கிறான் ஒரு கழுகோட சவுண்ட் கேட்டு. புத்தா சொல்றாங்க, நீ எதுக்கோ ஆசைப்பட்டு வந்த, பட் ஆனா நடக்கல. ஆனா எனக்கு ஒரு விஷயம் தெரியும், யாராவது ஒருத்தன் எதையாவது ஒண்ணு வேணும்னு தேடி போனான்னா அவன் எல்லாத்தையும் இழந்துட்டு போனாதான் அவனுக்கு அது கிடைக்கும்னு சொல்றாரு. ஹீரோவுமே நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன், என்கிட்ட உயிர் மட்டும்தான் இருக்கு, அது கூட சேர்ந்து வலியுமே இருக்குன்னு சொல்றான். அதுக்கு அந்த புத்தரும் டக்குன்னு ஒரு கம்பியை பழுக்க வச்சிருப்பாரு போல, அது ஹீரோட காலையே போட்டு இழுத்துறாரு. உன்னோட வலி எதுல இருந்து ஆரம்பிச்சுன்னு தெரிஞ்சுக்கோ, நீ எங்கேருந்து வந்த எப்படி வந்தேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோன்னு சொல்றாரு. நம்ம ஹீரோவுமே திருப்பி திருப்பி யோசிக்கிறான். அவனுக்கு வர்றதெல்லாமே பவானியோட முகமும் சோட்டுவோட முகமும் தான் வருது. அவங்க ரெண்டு பேருமே ஒரே விஷயம் தான் சொல்றாங்க, நீ என்னை வந்து காப்பாத்த மாட்டியா, என்னை வந்து காப்பாத்துங்கிற மாதிரி சொல்றாங்க. ஹீரோவுமே புத்தா கிட்ட அதை சொல்றான். புத்தாவுமே அது யாருன்னு உனக்கு தெரியலையா, நீ அவங்க ரெண்டு பேரும் போய் காப்பாத்துன்னு சொல்றாரு. அப்புறம் ஹீரோவும் அவங்கள தெரிஞ்சுக்கலாமே, அவங்கள காப்பாத்தலாமேன்னு சொல்லிட்டு போறான். புத்தாவும் நீ எப்படி போவோன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஹீரோவுமே மேல உள்ள கழுக பாக்குறான். அது வந்து அவனை சுத்தியே நிறைய டைம் வந்துகிட்டே இருந்தது. மேபி அது வழிகாட்டுன்னு சொல்லிட்டு அதோட பாதையில முடிவு பண்றான். புத்தர் அப்போ ஒரு குச்சை ஒண்ணு கொடுத்து இதை நீ கையில வச்சுக்கோன்னு சொல்றாரு. அப்ப நம்ம ஹீரோ இது யாரோடதுங்கிற மாதிரி கேட்கிறான். கட் பண்ணி அந்த புத்தர் கோயிலுக்குள்ள காட்டினா கேதார் பாபாவோடதுங்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் கட் பண்ணி ஜெயில காட்டினா பவானி இங்க தான் கூட்டு வந்திருக்காங்க. சோட்டும் வந்து எப்படியாவது தப்பிச்சாகணுமேன்னு சொல்லிட்டு அவனுக்கு சாப்பாடு வைக்கிற இடத்து வழியா அப்படியே தப்பிக்கிறான். வெளில பாத்துருப்பாங்க, ட்ரம் எல்லாமே எடுத்துட்டு வருவாங்கல்ல, அந்த ட்ரம்குள்ள போய் உட்காந்துறான். ரெண்டு ஆளுங்க வந்து அங்க உள்ள எல்லா ட்ரம்மையுமே சீல் பண்றாங்க. இவன் இருக்கிற ட்ரம்மையுமே வச்சு சீல் பண்றாங்க. இவன் நினைச்சா இந்த ட்ரம் வந்து வெளில போகுதுன்னு நினைச்சிட்டு, பட் ஆனா ப்ராப்ளம் என்னன்னா எல்லா ட்ரம்மையுமே போயிட்டு கூலிங் ஃபேஸ்ல வச்சிடறாங்க. அவனோட உடம்பு பூராவே அப்படியே கூலிங் ஆகுது. ஒரு சர்டன் டைம்ல அவன் மயக்கமே அடைஞ்சிடறான். அப்புறம் ஹீரோவுமே அந்த இடத்துட்ட வந்துட்டானா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஃபுல்லா சுத்தியும் பனியா இருக்கு. பின்னாடி ஏதோ உருமுற மாதிரி சவுண்டு கேக்குது. திரும்பி பாக்குறான், எதுவும் இல்ல. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கான். திருப்பி சவுண்டு கேக்குது. பாத்தீங்கன்னா ஒரு சிங்கம் ஒண்ணு வந்துருச்சு. இவன் முடிஞ்ச அளவுக்கு தப்பிக்க ட்ரை பண்ணி ஒரு குகைக்குள்ளார போய் ஒளிஞ்சிடறான். அந்த குகைக்குள்ளாரையும் சிங்கம் வந்துருமோன்னு சொல்லிட்டு அதோட எஜ்ஜில உட்காந்துருக்கான். டக்குன்னு பின்னாடி கையை வச்சா அந்த இடம் உடையிற மாதிரி இருக்கு. அப்புறம் மூணு விஷயத்த ஒன்னா காட்டுறாங்க. சீசர் வந்து செத்துட்டான். அவனை வந்து எரிக்கிறாங்க. அந்த கனல் வந்து நம்ம ஹீரோவோட அந்த ட்ரம் மேல படுது. அதோட அவன் முழிச்சுக்கிறான். கையில ஒரு கத்தி வச்சிருப்பானா, அதை வச்சு அந்த ட்ரம்மோட சீலை உடைக்க ட்ரை பண்றான். இங்க நம்ம ஹீரோவுமே அந்த குகைக்குள்ளோட எஜ்ஜில இருக்கிறப்போ அங்க ஒரு கத்தி கிடைக்குது. அதையுமே வச்சு அந்த பாறையை உடைச்சிட்டு இருக்கான். அப்புறம் அந்த பக்கம் பவானியை காட்டினா பவானியை பெட்ல போட்டு பல்ஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. தாராவுடைய வந்து அசிஸ்டன்ட் சொல்றா, இந்த மாதிரி பக்ஷி சாரை கூட்டு வா, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
பக்ஷியுமே வந்து தாராவை திட்டுறான், நான் லெபாட்டமிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன், நீ ஏன் அப்படி பண்றேன்னு சொல்லிட்டு. அப்பதான் தாராவுமே ரூமை பார்க்க சொல்றா. அங்கேருந்து சோட்டு தப்பிச்சுட்டாங்கிறது அப்பதான் தெரிய வருது. ஹீரோவுமே அந்த எஜ்ஜில் உள்ள பாறையை உடச்சிட்டு அப்படியே வெளில வரான். டக்குன்னு சடனா ஒரு சைலன்ஸ், அவன் எதையும் யோசிக்கிறான். அப்புறம் கட் பண்ணி சோட்டுவை காட்டினா அவனுமே ஜெயில இருந்து வெளில ஓடி வரான். பின்னாடியே ஃபாக்ஸ் எல்லாமே ஓடி வருது. ஒரு சர்டன் டைம்ல சோட்டுவுமே கீழே வந்துடுறான். ஃபாக்ஸ் எல்லாமே கடிக்க வர டைம்ல யாரோ வந்து காப்பாத்துறாங்க. வேற யாரும் இல்ல, அங்க காப்பாத்துனது பாத்தீங்கன்னா கேதர் பாபா தான். கட் பண்ணி பவானியை காட்டுறாங்க. அதோட அங்க தேவதாசி வில்லேஜ்ல அந்த டாக்டர் என்ன சொன்னாங்கிறதையும் காட்டுறாங்க. இந்த மாதிரி பவானி பொண்ணே இல்ல, அவ ஒரு பையன். அதை கேட்டோம்னா தான் அந்த ஊர் நாட்டாம அவளை எரிச்சுடணும், அவ பொண்ணே இல்லைங்கிற மாதிரிலாம் சொல்றான். அதுக்கப்புறம் தான் அந்த பெரிய டாக்டரும் இங்க ஜெயிலுக்கு கூட்டு வந்திருக்கான். இங்கதான் அவ ஃபுல்லா வளர்ந்துருக்கா சோட்டுவா. அவ எப்படி பொண்ணுல இருந்து பையனா மாறினா, அவளுக்கு என்னென்ன ஹார்மோன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் தாரா ட்ரை பண்ணியிருக்கா. பக்ஷியோட ஐடியா பாத்தீங்கன்னா லெபோட்டமி பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதுன்னா அது ஒரு பெரிய விஷயமா இருக்குமே நினைக்கிறான். அப்புறம் தாராவும் பக்ஷிட்ட சொல்றா, நம்ம வேற ஒரு ரிசல்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம், பட் ஆனா இவனுக்கு இவ்வளவு ஒரு ஷாக் வச்சதுனால மனிதர்களோட வாடப்பட்டாலே இவன் வந்து ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிடுவான்னு சொல்றாங்க. இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும் பவானி தான் சோட்டு, சோட்டு தான் நம்ம ஹீரோ. கேதார் பாபா தான் சோட்டுவை காப்பாத்திட்டு போயிட்டு ஹரித்வார்ல வச்சிருப்பாங்க. நம்ம ஹீரோவா வளர்ந்துருப்பான் அவன். இதுக்கப்புறம் அந்த ஜெயில மூடி வருவாங்க. இப்பதான் நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்திருக்கான். இதெல்லாம் அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு ஞாபகமே வருது. அவன் கத்தி கதறி அழுகுறான், நமக்கு ஒண்ணுமே தெரியலையேன்னு சொல்லிட்டு நினைக்கிறான். டக்குன்னு கையில ஒரு கத்தி வச்சிருந்தான்ல, அதை வச்சு அவன் கழுத்துலயே குத்திக்கிறான். அவன் உடம்புல இருந்து நிறைய ரத்தம் போயிருக்கு. அப்பதான் லைட்டா கண்ணை திறந்து பாக்குறான், எதுக்கு அந்த மஷ்ரூம் இருக்கு. இதுக்கிடையிலயும் ஒரு பள்ளம் இருக்கு. சரி ஒரு கயிறை கட்டிட்டு அங்கேருந்து குதிக்கலான்னு முடிவு பண்றான். கயிறை கட்டிட்டு இருக்கிறப்ப பின்னாடி வந்து உருமுறை சவுண்ட் கேக்குது, சிங்கம் தான். அந்த டைம்ல கயிறெல்லாம் கட்டிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு இங்கிருந்து வேகமா ஓடி போயிட்டு ஆப்போசிட்ல விழுவுறான். அந்த பூவையும் பறிச்சுட்டான். அதோட கலர் எல்லாமே மாறுது. அவன் சாப்பிட்டானா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. கட் பண்ணி கீழே காட்டுறாங்க. நல்ல வேளை தண்ணியில தான் விழுந்திருக்கான் போல. மெதுவா வெள்ளை ஏறி வந்து படுத்திருக்கான். கொஞ்ச தூரத்துலயே ஜான்வி உட்காந்துருக்கா. அவ முகத்துலயும் சின்ன சின்ன அடி எல்லாமே பட்டிருக்கு. இவனும் தன்னோட கையை எடுத்து அவளோட மூஞ்சில வைக்கிறான். வச்சுட்டான். மஷ்ரூம் அவன் சாப்பிட்டுட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து அழுகுறாங்க. நீ சாதிச்சிட்டேங்கிற மாதிரி ஜான்வின்னு சொல்றா. அவளோட மடியிலே அப்படியே படுத்துக்கிறான். இந்த சீனை கட் பண்ணி துர்காவோட மடியில பவானி படுத்திருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட இந்த படத்தையுமே முடிக்கிறாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த படம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வேற ஏதாவது தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணாத படம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.